தொழிலாளர்களுக்கான அடிப்படையான எல்லா உரிமைகளுமே எதுவுமே கிடையாது. அதாவது அந்த முதலாளின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த இவங்க வேலைக்கு எடுத்திருப்பாங்கல்ல, அந்த ம இப்போ நீங்கள் அமெரிக்கா போகிறீங்க, அமெரிக்காவில் நீங்கள் வந்து ஒரு வேலை வாய்ப்போட போகிறீங்க. அங்கே நீங்கள் லோக்கலில் போய் இன்னொரு இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணிட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுத்து நான் இந்த மாதிரி அந்த கம்பெனிக்கு போக போகிறேங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அந்த நோட்டீஸ் பீரியட் முடிஞ்சோடனே நீங்கள் போய் வேறு கம்பெனியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பொதுவாக உள்ள ஒரு செய்தி மற்ற நாடுகளில். ஆனால் சவுதி அரேபியாவை பொறுத்தவரை என்ன பிரச்சனைன்னா, அந்த ஸ்பான்சர்னு சொல்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கடிதம் கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு விசா வழங்கப்படும். வழங்கப்பட்டு அங்கே வேலைக்கு போன பிறகு அவர்கள் என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையை செஞ்சாகணும். செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது. இல்லை ஏன்னா இந்த வேலைக்கு தான் கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன ஏன் வேறு வேலை செய்ய சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்ப கேட்க முடியாது. பாஸ்போர்ட் வந்து அந்த ஸ்பான்சர் வசம் கொடுக்கப்பட்டு விடும். இறங்கின உடனே ஸ்பான்சர் வந்து கூட்டு போகும்போது பாஸ்போர்ட்டையும் வாங்கிட்டு போயிடுவார். அந்த ஸ்பான்சரோட அனுமதி இல்லாமல் இந்த தொழிலாளி லீவ் எடுக்கிறதோ இல்லை தனிப்பட்ட வேலைகளில் ஈடுபடுறதோ இல்லை தனியாக தனக்கான அடிப்படை உரிமைகளை கூட கேட்க முடியாது. இதை போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னாலும் அந்த ஸ்பான்சர் அனுமதி கொடுத்தா தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு சிக்கல் அதில் இருந்தது. அதாவது ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட அடிமை மாதிரி தான் அங்கே சவுதி அரேபியாவில் வேலைக்கு சேரக்கூடிய நபர் அந்த முதலாளிக்கு ஒரு அடிமையாக மட்டும்தான் இருக்க முடியும்.